வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ தொகுப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நாடாளுமன்ற தேர்தல் திருவிழா 2024 இன்றைக்கி மூணாவது தொகுதியாக நம்ம பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா thenkasi தொகுதி. thenkasi தொகுதியில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, எத்தனை சட்டமன்ற தொகுதிகள் வருகிறது அந்த நாடாளுமன்ற தொகுதியில், யார் யார் இது வரைக்கும் ஜெயிச்சிருக்காங்க, எந்தெந்த கட்சி எத்தனை முறை ஜெயிச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் இந்த வீடியோவை நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா Tnmediait சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனை அழுத்திட்டு வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். thenkasi தொகுதி அப்படின்னு பார்த்தோன்னாவே ரொம்ப ரொம்ப ஒரு அழகான ஒரு ஏரியான்னு சொல்லலாம். எப்படி கன்னியாகுமரி தொகுதி நம்ம அழகான ஒரு இயற்கை மிகுந்த ஒரு ஏரியா சொல்கிறோமோ அதே மாதிரி தான் thenkasi தொகுதியும். எப்படி திருநெல்வேலி பார்த்தோன்னா 5 நிலங்கள், குறிஞ்சி, முல்லை, நெய்தல், பாலை, மருதம்னு 5 வகை நிலங்கள் இருக்கோ அது மாதிரி thenkasi யில் பார்த்தோன்னா முழுக்க முழுக்க பார்த்தோன்னா ஒரு அழகான ஒரு இயற்கை வளம் நிறைந்த ஒரு பகுதி தான் thenkasi. thenkasi யில் பார்த்தோன்னா குற்றால நீர்வீழ்ச்சியாக இருக்கட்டும், அதுக்கடுத்து சங்கரன் கோயிலாக இருக்கட்டும், ஏகப்பட்ட thenkasi அக்ரஹாரமாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லலாம். thenkasi கோயிலாக இருக்கட்டும். இப்போ நம்ம அந்த தொகுதியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் முதல்ல பார்த்தோன்னா thenkasi நாடாளுமன்ற தொகுதி 1957 வந்து அறிவிக்கிறாங்க. 16 முறை இது வரைக்கும் வந்து பார்த்தோன்னா நாடாளுமன்ற தொகுதியாக அந்த thenkasi தொகுதி வந்து இருந்திருக்கு. thenkasi தொகுதி அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இதில் 6 சட்டமன்ற தொகுதிகள் எம்எல்ஏ தொகுதி வந்து வருது. என்னென்ன சட்டமன்ற தொகுதிகள் அப்படின்னு பார்த்தோன்னா thenkasi தனி தொகுதி, அடுத்தது thenkasi ங்கிறது வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு தனி தொகுதி. அந்த தனி தொகுதியில் என்னென்ன சட்டமன்ற தொகுதிகள் வருது அப்படின்னு பார்த்தோன்னா விருதுநகர் மாவட்டத்தை உள்ளடக்கிய ராஜபாளையம், அடுத்தது கடையநல்லூர், அடுத்தது சங்கரன் கோயில், ஸ்ரீவில்லிபுத்தூர், வாசுதேவநல்லூர். இதில் வந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், சங்கரன் கோயில், ஸ்ரீவில்லிபுத்தூர், வாசுதேவநல்லூர் இந்த 3 தொகுதிகளும் தனி தொகுதிகள். ராஜபாளையம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கடையநல்லூர், thenkasi. இந்த 3 தொகுதிகள் பார்த்தோன்னா நார்மலான தொகுதிகளாக நம்ம எடுத்துக்கலாம். இதில் thenkasi இப்போ நம்ம நாடாளுமன்றத்தில் தனி தொகுதியை அறிவிச்சிருக்காங்க. கடந்த முறையும் வந்து தனி தொகுதி தான் இது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 6 தொகுதிகள் உள்ளடக்கியது தான் வந்து பார்த்தோன்னா அந்த thenkasi தொகுதி. இப்போ புதுசாக பிரிக்கப்பட்ட ஒரு மாவட்டங்களில் ஒன்று தான் இந்த thenkasi மாவட்டமும். இப்போ தான் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் தான் thenkasi மாவட்டம். இயற்கை வளங்கள் நிறைந்த ஒரு மாவட்டம். இதில் இதுவரைக்கும் இந்த 16 முறையில் அதிக முறை ஜெயித்தது அப்படின்னு பார்த்தோன்னா congress தான். கிட்டத்தட்ட 9 முறை congress கட்சியே வந்து ஜெயிச்சிருக்கு. அடுத்தது admk 3 முறை ஜெயிச்சிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா சிபிஐ பார்த்தோன்னா 2 முறை, கம்யூனிஸ்ட் கட்சி பார்த்தோன்னா 2 முறை, திமுக 1 முறை ஜெயிச்சிருக்கு, தமாக 1 முறை ஜெயிச்சிருக்கு. ஸோ இவ்வாறு 16 முறை வந்து மொத்தம் டோட்டலாக வந்து பார்த்தோன்னா அந்த தொகுதி வந்து கையாண்டிருக்கு நாடாளுமன்ற தொகுதியில். இதில் அதிக முறை வந்து எம்பியாக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா மு. அருணாச்சலம் 5 முறை அவர் வந்து எம்பியாக அந்த தொகுதியில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அவர் கிட்டத்தட்ட பார்த்தோன்னா congress இல் 4 முறையும் தமாகால 1 முறையும் நின்று அவர் ஜெயிச்சு வந்திருக்கிறார். மொத்தம் 5 முறை அவர் வந்து கிட்டத்தட்ட 25 வருஷம் எம்பியாக இருந்திருக்கிறாரு. அடுத்தது பார்த்தோன்னா தனுஷ் எம் அப்படிங்கிற ஒரு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் வந்து பார்த்தோன்னா திமுக வந்து அந்த தொகுதியில் 2019 தான் ஜெயிச்சு வந்திருக்காங்க. அது வரைக்கும் திமுக அந்த தொகுதியில் நின்றது ஜெயிச்சு வந்தது கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு டைம் 2019 தான் ஜெயிச்சு வந்தாங்க. அதில் யார் நின்றது அப்படின்னு பார்த்தோன்னா எம் தனுஷ் அவர்கள் கிட்டத்தட்ட 4,76,156 வாக்குகள் பெற்று, அதுக்கடுத்து கிருஷ்ணசாமி சார் அவர் வந்து பார்த்தோன்னா 3,55,389 puthiya thamizhagam கட்சி. அவர் வந்து பார்த்தோன்னா admk சப்போர்ட்டில் அவர் வந்து அங்கே தனி தொகுதியில் வந்து நின்றார் thenkasi யில். அவர் வந்து இரண்டாவதாக வந்தார், 3,55,000. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு 1,20,000 ஓட்டு வித்தியாசத்தில் அவர் தனுஷ் அவர் என்ன பண்ணுறாருன்னா வெற்றி அடைகிறார். ஸோ இப்படி தான் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து திமுக ஜெயிக்குது அந்த இடத்துல. ஸோ இந்த முறை எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்கணும். இந்த முறை பார்த்தோன்னா 4 முனை போட்டி. போன முறை பார்த்தீங்கன்னா 5 முனை போட்டி. அதாவது அமமுக நின்றது, அடுத்தது பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக கூட்டணிகள், அடுத்தது இந்த ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர், அடுத்து கமலஹாசனுடைய மக்கள் நீதி மையம்னு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5 முனை போட்டிகள் இருந்தது. இந்த முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 4 முனை போட்டி தான் வந்து நிலவுது. பாஜக ஒரு சைடு கூட்டணியோட, அதிமுக அதோடைய கூட்டணிகளோட, திமுக மிகப்பெரிய கூட்டணிகளோட, அடுத்தது naamthamizhar katchi தனித்து நிற்கிது. ஸோ இப்படி 4 கட்சிகள் களம் காணக்கூடிய இந்த சூழலில் thenkasi தொகுதி எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம்.
இங்கே இருக்கக்கூடிய மக்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறாங்க, எப்படி வாக்களிக்க போகிறாங்க, எதன் அடிப்படையில் வாக்களிக்க போகிறாங்க, தமிழ்நாட்டுடைய பிரச்சனைகளை முன்னெடுத்து வாக்களிக்க போகிறாங்களா, இல்லை அந்த தொகுதிகளுக்கு உட்பட்ட பிரச்சனைகளை பொறுத்து வாக்களிக்க போகிறாங்களா, அந்த தொகுதிக்கு உட்பட்டதை வந்து தனுஷ் அவர்கள் நிறைவேற்றியிருக்காரா, அதெல்லாம் பொறுத்து தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஓட்டு செலுத்த போகிறாங்க, நல்லாவே தெரியும். ஸோ வரக்கூடிய நாட்களில் அங்கு வேட்பாளர்கள் எப்படி களம் காண போகிறாங்க, எப்படி அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை கொடுக்க போகிறாங்க, எப்படி மக்கள் அணுக போகிறாங்க, எந்த மாதிரி சொல்லி வாக்குகளை பெற போகிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஒன்றரை மாத கால இடைவெளியில் வந்து ஒவ்வொரு கட்சிகளும் வந்து திட்டமிட்டு செயல்பட போகிறாங்க. இதில் யார் வெற்றி அடைய போகிறாங்க, யார் தோல்வி அடைய போகிறாங்க அப்படிங்கிறது இன்னும் கூடிய வரக்கூடிய நாட்களில் நம்மளுக்கு தெரிய வந்துடும். ஸோ இந்த வீடியோ தொகுப்பு பார்த்தோன்னா நம்ம மூன்றாவது தொகுதியாக நம்ம தென்காசியை பார்த்துருக்கோம். தென்காசியோடைய சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன, நாடாளுமன்ற தொகுதிகளில் உள்ளடக்கிய சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன, இதுக்கு முன்னாடி யார் யார் ஜெயிச்சாங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்த்தோம். ஸோ அடுத்து ஒரு வீடியோ பதிவில் இன்னொரு ஒரு தொகுதியோடு நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தயவு செஞ்சு Tnmediait சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.